Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். Joel chapter 3 verse 10. உங்கள் மண்வெட்டிகளை பட்டயங்களாக, உங்கள் அரிவாள்களை ஈட்டிகளாகவும் அடியுங்கள். பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. மண்வெட்டி என்பது மண்ணை வெட்டுகிறது. ஆண்டவர் உன்னை மண்வெட்டியாய் வைக்க விரும்பவில்லை மகனே மகளே. உன்னை பட்டயமாய், சத்துருவின் தலையை வெட்டுகிற பட்டயமாய், மந்திரத்தையும் சூனியத்தையும் முறிக்கிற பட்டயமாய், உங்களை மரம் வெட்டுகிற அரிவாளாய் கர்த்தர் வைக்க விரும்பவில்லை. மரம் என்பது மாம்சம், அதை வெட்டுகிற அரிவாளாய் இல்லை. ஆண்டவர் சொல்கிறார், உங்களை ஈட்டியாய் வைக்க விரும்புகிறார். ஈட்டி, பினெகாஸ் கையில் இருக்கிற ஈட்டி தான் வாதையை நிறுத்தியது. வாதையை நிறுத்துகிற ஒரு ஈட்டியாய், பினெகாஸ் ஊழியக்காரன் கையில் இருக்கிற ஒரு ஈட்டி போல கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாராக. சரி, ஓகே. பலவீனனும் பலவான் என்று சொல்வானாக. மண்ணை வெட்டுகிறவன் மண்ணை பார்த்து நடப்பான். இந்த மண்ணை பார்க்காதீங்க, விண்ணை பார்த்து நடங்க. இந்த உலகம் பாருங்க, மண்ணையே பார்த்து நடக்கும். மண்ணு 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 மண்ணு, மண்ணாதான் போறோம். மண்ணுல இருந்து வந்தா மண்ணுக்கு தான் போறோம்ல. மண்ணை பார்க்காதீங்க. சிலர் மண்ணையே பார்ப்பாங்க. பணம் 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 பணம், மண்ணே பார்ப்பாங்க. பெண் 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 பெண், மண்ணே பார்ப்பாங்க. நிலம் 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 நிலம், மண்ணே பார்ப்பாங்க. பொண்ணு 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 பொண்ணு, ஆபரணங்கள், மண்ணே பார்ப்பாங்க. மண்ணை பார்த்தவங்க நடந்தவர்கள் வாழ்க்கை தோல்வி, விண்ணை பார்த்து நடந்தவர்கள் வாழ்க்கை ஜெயம். ஆகையினால மண்வெட்டியாய் அல்ல, பட்டயமாய் சத்துருவை உங்களுக்கு விரோதமாய் வானமண்டலத்தின் பொல்லாதாவி மாந்திரிகம் பில்லி சூன்யம் செய்வினை கட்டுகள் உடைக்கிற பட்டயமாய், உங்களையே பட்டயமாய். சத்துரு உங்களை கண்டா பயப்படணும், பிசாசு உங்களை கண்டா பயப்படணும். அண்ணா அக்கா, சத்துரு உங்களை கண்டா பயப்படணும். அந்த அபிஷேகத்தை கர்த்தர் வைக்க விரும்புகிறார். இந்த வல்லமை கர்த்தர் வைக்க விரும்புகிறார். எந்த சத்துருடைய போராட்டத்துல காணப்படுகிறீர்கள்? எந்த சத்துரு உன்னை அலகழித்துக் கொண்டிருக்கிறான்? வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசப்பாவுடைய வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். இப்பொழுதே கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு பலவீனங்கள் மாறுகிறது. பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அற்புதம் நடக்குது. ஜெபத்தோடு கேளுங்க, ஜெபத்தோடு கேளுங்க, ஜெபம் பண்ணிட்டே கேளுங்க. வாய்களை திற மகனே மகளே, இப்பொழுது உங்க வியாதி பலவீனம் மாறுது. இப்போ ஒரு அற்புதம் நடக்குது. On spot healing, on spot deliverance. இயேசு நாமத்தில் பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. உங்களை பலவீனனாய் அல்ல, பலவானா வைக்க விரும்புகிறார். விழுந்து விழுந்து எழும்புகிற பலவீனனா இருக்கிறீங்களா? தோற்று தோற்று போகிற பலவீனனா இருக்கீங்களா? தடுக்கி தடுக்கி விழுந்து எழும்புகிற பலவீனனா இருக்கீங்களா? அவமானப்பட்டு தலகுனிஞ்சு உங்க வாயே பலவீனமா இருக்கா? கண் பலவீனமா இருக்கா? தவறானதெல்லாம் பாக்குதா? தவறானதை பேசுகிறதா? காது பலவீனமா இருக்கிறதா? சிந்தை ஒரே போராட்டம் பலவீனமா இருக்கிறதா? பலன், பலன். சிந்தைக்கு ஒரு பலன், கண்களுக்கு ஒரு பலன், நாவுக்கு ஒரு பலன், செவிகளுக்கு ஒரு பலன், கைகளுக்கு ஒரு பலன். கை நீட்டி வாங்குறவன் அல்ல, கொடுக்கிறவர்களா வைக்க விரும்புகிறார். காலுக்கு ஒரு பலன், மான் கால்களை போல பலப்படுத்துகிறார். உயர் ஸ்தலங்களில் நடத்துகிறார், உயர்த்தி கொண்டே போகிறார். பெற்றுக்கொள்ளுங்க அந்த பலனை. வேதம் சொல்கிறது, பரிசுத்த இடத்தில் வரும் பொழுது நீ பலன் அடைவாய், கழுகுகளை போல செட்டைகள் அடித்து பலன் அடைந்து உயர எழும்புவாய். Take this prophetic word. பலன் கழுகாய் மாற்றுகிறார். மகனே, நீ ஒரு கழுகு. மகளே, உங்களை கழுகாய் வைக்கிறார். அதுதான் பலன். பலன் கொள், திடன் கொள், எழுந்திரு, இயேசு உன்னை அழைக்கிறார். எல்லா பலவீனங்களை கேன்சல் பண்ணி போடுகிறார். கை கால் முடக்கோ முடக்கோ வியாதியோடு படுத்துக் கொண்டிருக்கிற மகளே, மகனே, எழும்பு இயேசு நாமத்தினால். Heal in Jesus name. இந்த நாளில் ஒரு அற்புதத்தை காண்பீர்கள். Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.